பாகிஸ்தானோட ப்ரீமியர் ஃபைட்டர் ஜெட்டான J F செவன்டீனுக்கு தேவையான இன்ஜின்ஸை பாகிஸ்தான் ரஷ்யா கிட்டேருந்து வாங்க போகிறாங்க. இதை கேள்விப்பட்டதும் இந்த இன்ஜின்ஸை பாகிஸ்தானுக்கு விற்கக்கூடாதுன்னு ரஷ்யா கிட்ட இந்தியா கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் ரஷ்யா இந்தியாவுடைய கோரிக்கையை நிராகரிச்சுட்டு பாகிஸ்தானுக்கு இந்த ஜெட் இன்ஜின்ஸை விற்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் இப்போ ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நியூஸ் வந்ததும் இந்தியாவுடைய முதுகில் குத்திய ரஷ்யா அப்படி இப்படின்னு நிறைய நியூஸ் ஆர்டிகல்ஸ் பப்ளிஷ் ஆச்சு. இந்த நியூஸ் கூடவே அரசியலும் சேர்ந்துருச்சு. இவ்வளவு பரபரப்பை கிளப்புன இந்த நியூஸை ஃபஸ்ட்டு வெளியிட்டது ஒரு இந்தியன் இன்டர்நேஷ்னல் நியூஸ் சேனல். ஆனால் இப்போ போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த நியூஸ் அங்கே இல்லை. அந்த நியூஸை அந்த சேனல் இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நியூஸ் உண்மையா? ரஷ்யா பாகிஸ்தானுக்கு ஃபைட்டர் ஜெட் இன்ஜின்ஸை விற்க போகிறாங்களா? India Russia Friendship என்ன ஆக போகுது அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸோட ப்ரீமியர் ஃபைட்டர் ஜெட் தான் J F seventeen. Pakistan air force கிட்ட அப்ராக்சிமேட்டாக நூற்றி ஐம்பது J F seventeen விமானங்கள் இருக்குது. இந்த J F seventeen விமானங்களை பாகிஸ்தானும் சைனாவும் சேர்ந்து உருவாக்கினதாக சொல்லுவாங்க. ஆனால் இந்த விமானத்தை மெயினாக டிசைன் அண்ட் டெவலப் செஞ்சது சைனா மட்டும்தான். பாகிஸ்தான் இந்த விமானத்தை அவங்க நாட்டில் அசம்பிள் பண்ணி பயன்படுத்துகிறாங்க. இந்த J F seventeen விமானத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஃபேக்ட் இருக்குது. அது என்னன்னா, இந்த விமானத்தை டிசைன் அண்ட் டெவலப் பண்ணின சைனா இது வரைக்கும் இந்த விமானத்தை பயன்படுத்தினதே இல்லை. இந்த விமானத்தை எக்ஸ்போர்ட்டுக்காக மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக டெவலப் பண்ணியிருக்காங்க சைனா. அதே சமயம் J F seventeen விமானங்களோட கோ டெவலப்பர் அப்படின்னு சொல்லிக்கிற பாகிஸ்தான் அதிக அளவில் இந்த J F seventeen விமானங்களை பயன்படுத்துகிறாங்க. சைனா அவங்களால டிசைன் அண்ட் டெவலப் செய்யப்படுற எல்லா போர் விமானங்களோட இன்ஜின்ஸையும் அவங்களே டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் J F seventeen விமானத்தை சைனா பயன்படுத்துகிறதே இல்லை. அதனால இந்த விமானத்துக்கான இன்ஜின் மேலே மட்டும் சைனா அதிக கவனம் செலுத்தலை. அதனால இந்த J F seventeen விமானங்களுக்கு மட்டும் ரஷ்யன் இன்ஜின்ஸை பயன்படுத்துகிறாங்க China. J F seventeen Russian turbofan இன்ஜினான Klimov R D ninety three எம்ஏவால் power செய்யப்படுது. பாகிஸ்தான் கிட்ட ஏற்கனவே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது J F seventeen விமானங்கள் இருக்குது. இப்போ இன்னும் அதிக அளவில் J F seventeen விமானங்களை தயாரிக்கிறதுக்காக அதிக எண்ணிக்கையில் R D ninety three M A இன்ஜின்ஸை பாகிஸ்தான் ரஷ்யா கிட்டேருந்து வாங்க போகிறாங்க. இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, பாகிஸ்தானுக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த இன்ஜின் தொடர்பான எந்த டீலும் நடக்க போகிறதில்ல. J F seventeen சைனாவால் டிசைன் அண்ட் டெவலப் செய்யப்பட்ட ஒரு விமானம். இந்த விமானத்துக்காக சைனா ரஷ்யா கிட்டேருந்து இன்ஜின்ஸ் வாங்குவாங்க. பாகிஸ்தானுக்கும் ரஷ்யாவுக்கும் இந்த இன்ஜின் சம்மந்தமாக எந்தவித டீலும் இல்லாததுனால பாகிஸ்தானால் சைனா மூலமாக தான் இந்த இன்ஜின்ஸை ரஷ்யா கிட்டேருந்து வாங்க முடியும், டைரக்டாக வாங்க முடியாது. சோவியத் யூனியன் காலத்திலிருந்தே ரஷ்யா இந்தியா கூடவும் சைனா கூடவும் நட்புறவை மெயின்டைன் பண்ணுறாங்க. ரஷ்யாவுக்கு இந்தியா கூடவும் சைனா கூடவும் டிஃபென்ஸ், எனர்ஜி, ஏரோஸ்பேஸ்னு பல துறைகளில் கோஆப்ரேஷன் இருக்குது. இந்தியா சைனா இந்த ரெண்டு நாடுகளுக்குமே ரஷ்யா அவங்களுடைய ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த வகையில் தான் ஆர்டி நைன்டி த்ரீ எம்ஏ இன்ஜின்ஸை ரஷ்யா சைனாவுக்கு கொடுக்குறாங்க. இந்த இன்ஜின் எக்ஸ்போர்ட் ஒரு இன்டைரக்ட் அண்ட் கமர்ஷியல் டிரான்சாக்ஷன், அவ்வளவுதான். மற்றபடி இந்த டீலுக்கு பின்னாடி வேற எந்த நோக்கமும் கிடையாது. ரஷ்யா இந்தியாவோட முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே உண்மை அல்லாத மிகைப்படுத்தப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ். இந்த நியூஸ்ல சொல்லப்படுற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இன்ஜின்ஸை பாகிஸ்தானுக்கு விற்க வேண்டாம்னு இந்தியா ரஷ்யா கிட்ட சொன்னதாகவும் இந்தியாவோட இந்த கோரிக்கையை ரஷ்யா நிராகரிச்சிட்டதாகவும் சொல்லப்படுது.
ஆனால் இதுவும் உண்மையாக இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா பாகிஸ்தான் கிட்ட நூற்றி ஐம்பது J F seventeen போர் விமானங்கள் இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது J F seventeen விமானங்களும் ரஷ்யாவோட ஆர்டி நைன்டி த்ரீ அல்லது ஆர்டி நைன்டி த்ரீ எம்ஏ இன்ஜின்ஸை தான் பயன்படுத்துது. அப்படின்னா ஏற்கனவே இந்த ரஷ்யன் இன்ஜின்ஸ் பொருத்தப்பட்ட விமானங்களை இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் பயன்படுத்திட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது மேலும் சில இன்ஜின்ஸை பாகிஸ்தான் வாங்குறதுனால இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறதில்ல. அதனால இந்த இன்ஜின் தொடர்பாக இந்தியா ரஷ்யா கிட்ட எந்தவித ரெக்வஸ்ட்டையும் வைக்கல அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். ரஷ்யா இந்த ஆர்டி நைன்டி த்ரீ இன்ஜின்ஸை சைனா மூலமாக பாகிஸ்தானுக்கு விற்கிறதுக்கு இந்தியா எந்தவித எதிர்ப்பையும் தெரிவிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்தியா இந்த ஆர்டி நைன்டி த்ரீ இன்ஜின்ஸை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கல. இந்த ஆர்டி நைன்டி த்ரீ எம்ஏ இன்ஜின்ஸை ரஷ்யாவோட கிளிமோவ் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த R D ninety three M A engines MiG twenty நைனில் பயன்படுத்தப்படுற ஆர்டி தேர்ட்டி த்ரீ இன்ஜின்ஸோட ஒரு வேரியன்ட். ஆரம்பத்தில் தயாரிக்கப்பட்ட J F seventeen விமானங்களில் base line R D ninety three engines தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. இந்த இன்ஜின்ஸில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. குறிப்பாக இந்த இன்ஜின்ஸ் அதிக அளவில் கரும்புகையை வெளியிட்டுச்சு. இந்த பிரச்சனை உட்பட இந்த இன்ஜினில் இருந்த பெரும்பாலான பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு R D ninety three M A engines உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ தயாரிக்கப்படுற J F seventeen விமானங்கள் எல்லாமே இந்த ஆர்டி நைன்டி த்ரீ எம்ஏ இன்ஜின்ஸை தான் பயன்படுத்துது. பல வருஷமாகவே இந்த இன்ஜின்ஸ் ரஷ்யாவிலேருந்து சைனாவுக்கு போய் சைனா கிட்டேருந்து பாகிஸ்தானுக்கு போய்கிட்டு இருக்கு. ரஷ்யா, சைனா, பாகிஸ்தான் இந்த நாடுகளுக்கு நடுவில் இருக்கிற இந்த சப்ளை செயின் பற்றின புரிதல் இல்லாததுனால தான் இப்போ இந்த நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில சீக்கிரமாகவே ஒரு மிகப்பெரிய டிஃபென்ஸ் டீல் நடக்க போகுது. இந்த டீல் எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பற்றி இருக்கலாம், இல்லைனா எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடை பற்றி இருக்கலாம், இல்லைனா S U fifty seven and S five ஹண்ட்ரடோட combine டீலாகவும் இருக்கலாம். இவ்வளோ பெரிய டீல் நடக்க போகிற இந்த சமயத்தில் ரஷ்யாவை பற்றி இந்தியாவில் இப்படி ஒரு நெகட்டிவ் நியூஸ் பரவுறதை ரஷ்யா விரும்பலை. இந்த நியூஸுக்கு ரஷ்யன் சைட்லேருந்து உடனடியாக மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நியூஸுக்கு எந்தவித கன்ஃபர்மேஷனோ ப்ரூஃபோ இல்லைனும் இந்தியாவை அன்கம்ஃபர்டபுள் ஆக்குற அளவுக்கு பாகிஸ்தான் கூட ரஷ்யாவுக்கு எந்தவித கோஆப்ரேஷனும் இல்லைன்னு ரஷ்யன் சைட்லேருந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸுக்கு ரஷ்யா மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அப்படின்னா இந்த நியூஸை யாரோ வேணும்னே பரப்பி விட்டுருக்காங்க, இல்லைனா இந்த நியூஸ் உண்மையிலே ஒரு ஜென்யூனான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால வெளியிடப்பட்ட ஒரு நியூஸாக இருக்கலாம். ஒருவேளை இந்த நியூஸ் வேணும்னே பரப்பி விடப்பட்டிருந்தா இந்த நியூஸை யார் பரப்பி விட்டுருப்பாங்க அப்படின்னு ரெண்டு பேர் மேலே சந்தேகம் எழுது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கிற நல்லுறவை சீர்குலைக்கிற விதமாக இந்த நியூஸை வெஸ்டர்ன் நேஷன்ஸ் பரப்பி விட்டுருக்கலாம்னு சிலர் சந்தேகப்படுறாங்க. அதே சமயம் இந்த நியூஸை பரப்பி விட்டது சைனாவாக இருக்கலாம்னு வேறு சிலர் சொல்கிறாங்க. அமெரிக்கா உட்பட பல வெஸ்டர்ன் நேஷன்ஸுக்கு இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்கிற நட்புறவு பிடிக்கல. அதனால அவங்க இப்படி ஒரு செய்தியை பரப்பி விட்டுருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்படி செய்கிறதுல சைனாவுக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் சைனாவுக்கு லாபம் இருக்குது, அதுவும் பொருளாதார லாபம். நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சைனா தான் J F seventeen விமானங்களை டிசைன் அண்ட் டெவலப் பண்ணினாங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் இந்த விமானத்துக்கான இன்ஜின்ஸை அவங்க டெவலப் பண்ணலை. அதனால தான் ரஷ்யன் ஆர்டி நைன்டி த்ரீ இன்ஜின்ஸை இந்த விமானத்தில் பயன்படுத்தினாங்க. இப்போ சைனா இந்த J F seventeen விமானங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இன்ஜினை டெவலப் பண்ணியிருக்காங்க. டபிள்யூஎஸ் தேர்ட்டின் தான் அந்த இன்ஜின். இனிமேல் தயாரிக்கப்படுற J F seventeen விமானங்களில் Chinese made W S thirteen engines தான் பயன்படுத்தப்படணும்னு சைனா முடிவெடுத்திருக்காங்க.
அந்த வகையில் J F செவன்டீனில் இனிமேல் Russian R D ninety three M A இன்ஜின்ஸுக்கு பதிலாக எங்களோட W S thirteen இன்ஜின்ஸை பயன்படுத்துங்கன்னு பாகிஸ்தான் கிட்ட சைனா சொல்லியிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் சைனாவோட பேச்சை கேட்காம ரஷ்யன் இன்ஜின்ஸை வாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா சைனாவோட W S thirteen engines இன்னமும் மெச்சூர் ஆகலை. இந்த சைனீஸ் W S thirteen இன்ஜின்ஸோட திறன் மேலே பல சந்தேகங்கள் இருக்குது. அதனால தான் பாகிஸ்தான் ரஷ்யன் இன்ஜின்ஸை ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நிலைமை இப்படி இருக்கும்போது இப்போ இந்த வதந்தியை பார்த்து ட்ரிகர் ஆகி இனிமேல் பாகிஸ்தானுக்கு இன்ஜின்ஸ் விற்காதீங்கன்னு இந்தியா ரஷ்யாவை ப்ரெஷரைஸ் பண்ணினாங்கன்னா கண்டிப்பாக ரஷ்யா பாகிஸ்தானுக்கு இன்ஜின்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அதனால பாகிஸ்தான் வேறு வழி இல்லாமல் சைனீஸ் இன்ஜின்ஸை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது சைனாவுக்கு பொருளாதார பலன்களை கொடுக்கும். இந்த காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த நியூஸை பரப்பி விட்டது சைனாவாக இருக்குமோன்னு சிலர் சந்தேகப்படுறாங்க. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய டிஃபென்ஸ் டீல் நடக்க போகுது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியா ரஷ்யா கிட்டேருந்து ஃபைட்டர் பிளேன்ஸ் வாங்குறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஏற்பட போகிற டீலுடைய மதிப்பு பலாயிரம் கோடி ரூபாய் இருக்கும். இந்த நிலைமையில இந்தியா ரஷ்யா கிட்ட ஆர்டி நைன்டி த்ரீ இன்ஜின்ஸை பாகிஸ்தானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் ரஷ்யா கண்டிப்பாக இந்தியாவோட பேச்சை தான் கேட்பாங்க. ஆனால் இந்தியா அப்படி செய்யலை. அதுக்கு காரணம் இந்தியா J F seventeen விமானத்தை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கல. J F seventeen விமானத்தில் பயன்படுத்தப்படுற R D ninety three M A engines ஒரு நல்ல இன்ஜின் தான். ஆனால் வெஸ்டர்ன் இன்ஜின்ஸான Rolls Royce, Safran, General Electric அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான இன்ஜின் கிடையாது. J F seventeen விமானத்தை எதிர்கொள்ள போதுமான கவுண்டர் மெஷர்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால இந்த விமானங்கள் தொடர்ந்து தயாரிக்கப்படுறதுல இந்தியாவுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த இன்ஜின்ஸை பாகிஸ்தானுக்கு விற்காதீங்கன்னு இந்தியா என்றைக்குமே ரஷ்யா கிட்ட சொல்ல போகிறதும் இல்லை. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான நட்புறவு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரியான சின்ன சின்ன வதந்திகளால் எல்லாம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்கிற கோஆப்ரேஷனை அசைச்சு பார்க்க முடியாது. அதே சமயம் ஜியோ பாலிட்டிக்ஸில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. இதையும் நாம் மறக்கக்கூடாது.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.